Welcome to Sheela ideas. இன்றைக்கி வீடியோவில் இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் தொட்டிகளில் பூச்செடிகளோ காய்கறி செடிகளோ வச்சு வளர்ப்பீங்க. இப்போ புதுசாக நீங்கள் வந்து முதல்ல வந்து மண் கலவை போடும்போது மண் கலவையிலே இயற்கை உரம் கலந்து வச்சுருப்பீங்க. அந்த உரம் வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் நல்லா உங்களுக்கு தாங்கும். அதன் பிறகு வந்து நீங்கள் கொஞ்சம் உரம் போடுவீங்க. உரம் போட்டும் அதனாலையும் கூட உங்களுக்கு நல்லா வரும். ஒரு வருஷம் ஆயிடுச்சு செடி வச்சு, ஒரு வருஷம், இப்போ ரோஜான்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு வந்து நீங்கள் ஓரளவுக்கு மண்ணை நீங்கள் எடுத்து அந்த மண்ணை மாற்றி வைக்கிறது செடியோட வளர்ச்சி வந்து அதிகமாக வந்து தூண்டும். அது வேரும் கூட அதிகமாக எல்லா இடங்களையும் விடுவதற்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், சுற்றி இருக்கிற மண்ணை ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்கள் தோண்டி எடுக்கணும். இதனால வந்து உங்களுக்கு செடிக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். கூடவே வந்து களை செடிகள் வளர்றதும் குறையும். ஏன்னா மேலே இருக்கிற செடியை நீங்கள் எடுத்துட்டு அப்புறம் அது புது மண் போடும்போது உங்களுக்கு அந்த களை செடியோட இது வந்து உங்களுக்கு குறையும். பாருங்கள், எல்லாமே நான் வந்து எடுத்துட்டேன். நான் எடுத்திருக்கிற அந்த மேலேருந்து எடுத்த அந்த மண்ணோடைய இயற்கை உரம் கலந்து வைக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான மண் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதே மண்ணில் இது வந்து நல்லா காய்ந்த மாட்டு சாணம் தூள் பண்ணி வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட கலக்க போகிறேன். இதுதான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. உங்கள்கிட்ட என்ன இயற்கை உரம் இருக்கோ, காய்கறிகளை மட்க வச்சிருக்கிற உரமாக இருந்தாலும் கூட நீங்கள் தாராளமாக போடலாம். இதோட நான் மண்புழு உரம் ரொம்ப நல்லது, அதுவும் கூட நீங்கள் கலந்து போடலாம். மண்ணோட சேர்த்து நல்லா கலந்து இந்த தொட்டி செடிகளில் போடலாம். இந்த மாதிரி 6 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் பண்ணணும். புதுசாக நீங்கள் மண் கலவையில் அதிகமாக உரம் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்திற்கு பிறகுலேருந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். ஒரு முறை வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா 6 மாதம் கழிந்து மறுபடியும் அதே மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் மேலே வந்து இயற்கை உரத்தை போட்டு விடுறதை விட இந்த மாதிரி மண்ணை எடுத்துட்டு கிளறி விடும் பொழுது அந்த வேர் ஃப்ரீயாக போகும். கூடவே வந்து செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். இப்போ தொட்டியில் நீங்கள் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா 6 மாதத்திற்கும் அந்த மாதிரி நீங்கள் உரம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். பாருங்க, அந்த மண்ணை வந்து மேலே அப்படி போட்டு விடுங்க. நான் வந்து அதே மண்ணை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் புதுசாக கூட மண் போட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். மண் மாற்றும் போது அதில் இருக்கிற சத்துக்களும் செடிக்கு தாராளமாக கிடைக்கும். செடி நல்லா வளரும். Okay, thank you viewers.